ஆண்டவரின் நற்செய்தியில் நம்பிக்கை கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனம் பதினைந்து. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, இன்றைய இறைவசனத்தை தியானிக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசிர்வதியும். உம்மிலும் உம் வார்த்தையிலும் முழுமையான நம்பிக்கை வைத்து எங்களை அடிமைப்படுத்துகின்ற எல்லா விதமான பாவ சங்கிலிகளிலிருந்து உம் வார்த்தையின் வழி விடுதலை அடைய எங்களுக்கு ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.